நான் ஒரே ஒரு காரியத்தை தான் என் உங்களுக்கு கத்துக்கொண்டேன் என்ன தெரியுமா நாம சும்மா இருந்தா பரலோகம் நமக்காக கிரிய செய்யும் நாமளே கிரியசெயரன் முடிவு பண்ணா பரலோக ஓரமா நின்னு பாப்போம் நீ என்ன பண்ணணுமோ பண்ணணும்னு சொல்லிரு அமைதியா இருந்து தோத்து போனவங்க யாருமே கிடையாது பரலோகம் நமக்காக வழக்காடும் இறங்கி வேலை செய்யும் ஐயோ அவங்க அநியாயமா பேசுறாங்க பேசட்டும் என்ன ஒழிச்சு கட்டேன்னு சொல்றாங்க சொல்லட்டும் வேலையை விட்டு தூக்குறேங்குறாங்க சொல்லட்டும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க தூக்கட்டும் அடுத்து இதை விட பெரிய வேலையை கொடுத்து அவனை கொண்டு வந்து வா முன்னாடி நிக்க வைக்க கர்த்தர் வல்லமை உள்ள தேவரா இருக்கிறார் தேவன் நினைச்சார் இப்போ பாருங்க போத்தி பார் தூக்கி உள்ள போட்டாச்சு போத்தி பார் ஜெயிலர் தூக்கி உள்ள போட்டார் எங்க வீட்லயா இப்படி பண்ண இந்த உள்ள போ உன்ன உன்னை வெளியெடுக்கிறான்னு பாக்குறேன் ஓ அப்படியா என்ன மீறி உன்ன ஒருத்தர் எடுக்க முடியுமா ஓ அப்படியா போட்டாச்சா வேலை முடிஞ்சா போத்தி பார் வீட்டுல போய் தூங்கிட்டீங்களா இப்போ நாளைக்கு கால நீங்க யோசியா பார்க்க வாங்க நான் வரணும் நீ வாடா எதுக்கு வரணும் அரிசி வேணும்னா வா யோசிப்பா எங்க இருக்காரு பார் உனக்கு பக்கத்துல உட்காந்துருக்காரு போர்த்து பார் போய் பாக்குறாரு இவன் எப்படி அங்க போனா உனக்கு ஜெயில வைக்கிறதுக்கு நாலு நாள் ஆகும் நான் மேலே உட்காரத்துக்கு ஒரு நாள் நைட்டு போதும் கொண்டு போய் மேலே உட்கார வச்சிருவேன் நான் ஆடு மேய்க்கிறவனை புள்ளி மேய்கிறவனை ராஜாவா உட்கார வைக்க தேவனால் முடியும் ராஜாவாய் உட்கார்ந்து புள்ளி புள்ளிமைய வைக்கவும் என்னால் முடியும் நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று கத்தர் சொல்லுகிறார் அந்த தேவன் இன்னும் உன்னோடு இருக்கிறார்